நள்ளிரவு குழந்தை அப்படின்னு ஒரு புத்தகம், சல்மான் ருஷ்டி எழுதின ஒரு புத்தகம். அதில் வந்து விடுதலையான அன்னைக்கு, அந்த விடுதலை ஆகிற டைமில், அனௌன்ஸ் பண்ணுற டைமில் பிறக்கிற குழந்தைகளுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு புதினம் தான் அந்த புத்தகம். அதில் வந்து எக்ஸாக்டாக அந்த விடுதலை ஆகிற டைமில் பிறக்கிற குழந்தைய வந்து அதுக்கு பரிசு கொடுக்குறதா ஒரு செய்தித்தாள் வந்து சொல்லி அதில் பிறந்த மாதிரி ஒரு விஷயம். அந்த புதினத்தில் ஒரு சென்டென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா, ஒவ்வொரு மனிதனிடமும் நேசிப்பதற்கு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கின்றன. நீங்கள் யாரையாவது சந்திச்சிங்கன்னா முதல்ல என்னென்னா, அவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க, அவன் ரொம்ப சுயநலமானவங்க அப்படின்னு யாராவது சொல்கிறத பார்க்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப பொறாமை பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லி, அவன் என்னங்க சுத்தம் மோசங்க, அவன் அவன் சொன்ன டைமுக்கே வரமாட்டாங்க, இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட். அவன் என்னங்களா, அவன் வந்துங்க நம்ம என்ன பேசுகிறோமோ அதை அப்படியே போய் அவங்ககிட்ட சொல்லிடுவாங்க, குழப்புவாங்க. அப்போ என்ன பண்ணிடுறோம்னா, அவங்கள வந்து ஒரே ஒரு குணத்துக்குள்ளே அடைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறோம் நாம். ஆனால் அந்த மனுஷங்கிட்ட நேசிக்கிறதுக்கு ஆயிரம் குணம் இருக்கும். ஆமாம், லேட்டாக வருவான், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, அது அவனுடைய குணம் பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் அவன் ரொம்ப நான் அன்புள்ளவனாக இருப்பான். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசையோடு இருக்கிறவனாக இருப்பான், ரொம்ப உண்மையாக இருப்பான், நீ நீ உங்கள் உங்களுக்காக உயிரே கொடுக்குற மாதிரி இருப்பான், உங்கள்கிட்ட ஜெனிவனாக பழகுவான், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா பத்து பேர்கிட்ட சண்டை போடுவான். அப்படிப்பட்ட பல நேசிக்கத்தக்க விஷயங்கள் அவன்கிட்ட இருக்கும் இல்லையா? அந்த நேசிக்கத்தக்க அத்தனை விஷயங்களையும் விட்டுட்டு புறக்கணிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தானே நம்ம பிரதானப்படுத்துகிறோம். இப்போ இது மாதிரி ஒரு மனிதன்ட்ட இல்லை, எல்லா மனிதர்கள்கிட்டையுமே நேசிக்கிறதுக்கு நூறு விஷயங்கள் இருக்குல்ல. ஆனால் நம்ம சண்டை போடும்போது என்ன பண்ணுறோம்? கணவனும் மனைவியும் சண்டை போடும்போது என்ன பண்ணுறோம் நம்ம? அதை ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு ஒரு மணி நேரம் சண்டை. அதுவும் என்னென்னா, ஒரே ஒரு விஷயம் நடந்திருக்காது. அந்த கணவன் ஏதாவது ஒன்று ப்ராமிஸ் பண்ணியிருப்பான், அது நடந்திருக்காது. அல்லது மனைவி ஒன்று ப்ராமிஸ் பண்ணியிருந்திருப்பா, அது நடந்திருக்காது. இந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு மணி நேரம் சண்டை. ஆனால் இருபத்தஞ்சு வருஷம் ஒன்றா வாங்கியிருப்பாங்க. இத்தனை நாளுமே அந்த ப்ராமிஸ் எல்லாம் அவன் ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பான். அவங்ககிட்ட நேசிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இல்லை, லட்சக்கணக்கான விஷயங்கள் இருக்கும். லட்சக்கணக்கான விஷயங்களை சொல்லி செஞ்சுருப்பான். அதையெல்லாம் கம்ஃபர்டபுளாக மறந்துட்டு ஒரே ஒரு விஷயம், நடக்காத ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு சண்டை போடுறது தானே உறவுகளிடையே இருக்கக்கூடிய சிக்கல். நேற்று வரைக்கும் நீங்கள் நல்லது பண்ணியிருப்பீங்க, இன்றைக்கி ஒன்றே ஒன்று உங்களால் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் அந்த ஒன்றுக்காக தானே அவங்க மனஸ்தாபம் பண்ணிட்டு போகிறாங்க. இத்த நேசிக்கக்கூடிய இந்த ஆயிரம் விஷயங்கள், நீங்கள் செஞ்சு கொடுத்த ஆயிரம் விஷயங்களை எவ்வளவு எளிதாக அப்படியே காற்றில் அப்படியே பறக்க விட்டுட்டு போகிறாங்க. அதுதானே வாழ்க்கையாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு மனிதனிடமும் நேசிப்பதற்கு ஆயிரம் செய்திகள் இருக்கின்றன. முதல்ல நம்ம இவங்ககிட்ட என்னென்ன நேசிக்கலான்னு போல பார்க்கலாம். வெறுக்கிறதுக்கு என்ன காரணம்ங்கிறத போடுறதுக்கு பதிலாக இவர்கிட்ட என்ன நேசிக்கலாம், இவ்வளோ சின்சியராக இருக்காரு அது ஒரு பாயிண்ட்டு, அன்பாக இருக்காரு அது ஒரு பாயிண்ட்டு, சொன்ன மாதிரி நடந்துக்கிறாரு அது ஒரு பாயிண்ட்டு. இதையெல்லாம் நம்ம போட்டோம்னா அந்த ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்டு, அந்த ஒரே ஒரு பிளாக் பாயிண்ட்டை நம்ம ஓவர் கம் பண்ணிடலாம் இல்லை. அப்போ அவங்க நேசிப்புக்குரியவங்களாக அவங்கள நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னா நமக்குள்ளே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும்ல. ஒருத்தர் நீங்கள் நெகட்டிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயும் ஒரு நெகட்டிவான விஷயம் வருது, உங்கள் மனசு பாதிக்கப்படுது, உங்கள் இதயத்தில் ஒரு சின்ன ஓட்டை விழுவுது இல்லையா, உங்கள் ரத்த கொதிப்பு கொஞ்சம் அதிகமாகுது இல்லையா, உங்களுடைய கொலஸ்ட்ரால் கண்டென்ட்டு கொஞ்சம் அதிகமாகுது இல்லையா, உங்களுடைய மூச்சு குழாய்கள் கொஞ்சம் சிரமப்படுகின்றன அல்லவா, மா மலையில் ஏறுவதைப் போல சிரமப்படுகின்றது அல்லவா, அதை குறைக்க முடியுமே. எனக்கு தெரிஞ்ச என் நண்பர், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு வீட்டுக்கு போனோம், வாடகைக்கு தங்கியிருந்தோம். அங்கே மேலே வந்து மாடியில் ஒருத்தர் இருப்பார். அவர் மூக்கு கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வழக்கமான மூக்கிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமானது. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே அவர் மூக்கு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் ஒரு வாரம் கழித்து, நல்ல மனுஷன், அந்த மூக்கு ஒன்று தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னாரு. இப்படியே சொல்லிட்டு இருந்தவர் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு என்கிட்ட சொன்னார், அவருக்கு மூக்கு தாங்க அழகு அப்படின்னாரு. பார்வை தான் அந்த மூக்கு, அவர் முகத்துக்கு அந்த மூக்கு தான் அமையணும். ஏன்னா உடம்புனுடைய ப்ரொப்போர்ஷனை வந்து இயற்கை டிசைட் பண்ணிடுது. இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். நம்ம ஒன்றும் ஆல்டர்லாம் பண்ண முடியாது. அல்லது நீங்கள் ஆல்ட்ரு பண்ணணும்னு பயங்கர முயற்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பேக் ஃபயராக கூட ஆயிடலாம். அதனால் நேசிக்க தகுந்த விஷயங்கள் ஒவ்வொரு மனிதனிடமும் இருக்கின்றன. நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் இருக்கிற நேசிக்க தகுந்த விஷயங்களை பட்டியலிட்டால் எல்லா உறவுகளும் மேம்படும், எல்லா நாட்களும் இனிமையாகும். நன்றி, வணக்கம்.